இப்போ நம்ம வந்து புடலங்காய் வச்சு ஒரு சாம்பார் ரெசிபி தான் இப்போ நம்ம செஞ்சுருக்கோம். இப்போ இந்த மாதிரி நம்ம சட்டியில் வைக்கிறப்ப வந்து குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து துவரம் பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு நம்ம வந்து தண்ணி வந்து தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு நம்ம வந்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து மஞ்சத்தூள் சேர்த்து நம்ம இப்போ ஃபஸ்ட்டு பருப்பை வேக வச்சுக்கலாம், நேரடியாக வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் குக்கரில் வைக்கிற மாதிரி இருந்தால் ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு புடலங்காய் எடுத்து வச்சுருக்கு. மேலே இருக்கிற அந்த வெள்ளையாக இருக்கிற தோலை சீவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் இதுக்கு தேவை, அப்போ தான் சாம்பார் நல்லாயிருக்கும். தக்காளி ஒன்று, வெங்காயம் இதெல்லாம் புடலங்காய் எல்லாமே நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து சட்டியில் வந்து நேரடியாக வச்சு வேக வைக்கிறப்ப வந்து கொஞ்சம் டைம் எடுத்தாலும் நல்லா சாம்பார் நல்லா ருசியாக இருக்கும். பருப்பு வந்து ஓரளவுக்கு முக்கால் வேக்காடு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற காயெல்லாம் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது வந்து குழம்பு மிளகாய் தூள். இது வந்து குழம்பு மிளகாய் தூள் சாம்பாருக்கு எல்லாத்துக்குமே நம்ம காய் குழம்புக்கு எல்லாத்துக்கும் நம்ம இது யூஸ் பண்ணிக்கலாம், புளி குழம்புக்கு எல்லாமே. இப்போ இது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் துவரம் பருப்பு, ரெண்டு புடலங்காய், ஒரு தக்காளி, ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் இதெல்லாம் கட் பண்ணி நான் இதில் சேர்த்துருக்குறேன். இப்போ ரெண்டு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இந்த மிளகாய்த்தூள் வந்து நம்ம வீட்டிலேயே அரைச்சது தான். அதோட லிங்க்கும் கீழே கொடுக்குறேன். குழம்பு ரெசிபிஸோட லிங்க்கும் நான் கீழே கொடுக்குறேன். தேவைப்பட்டால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். எல்லா விதமான காய் குழம்பு, சாம்பார் எல்லாமே இருக்குது. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் புளி தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து அந்த சைடு வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம லாஸ்ட்டாக வந்து தாளிச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயம், ரெண்டு வரமிளகாய் நம்ம தாளிச்சிட்டு நம்ம இதில் சேர்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு சூப்பரான சாம்பார் ரெடி. இந்த டைமில் நம்ம உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டோம்னா போதும். நம்ம இந்த சாம்பார் வந்து சாதத்துக்கு, இட்லி, தோசைக்கு எல்லாத்துக்குமே நம்ம ச வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம சட்டியில் மண் பாத்திரத்தில் செய்கிறப்ப வந்து குழம்பு நல்லாயிருக்கும். நம்ம அடுப்பு பார்த்திங்கன்னா நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கூட நம்மளுக்கு வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கும். நல்லா இந்த சூட்டோடு இருக்கிறப்ப வந்து குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி சட்டியில் ட்ரை பண்ணி பாருங்கள்.